இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பாதாம் பால் நம்ம வீட்டில் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இப்போ பாதாம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி முந்திரியும் ஐம்பது கிராம் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இப்போ இது நம்ம எல்லாம் இதோட ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு பத்து மிளகு. இது வந்து மிளகு வந்து கொஞ்சம் ஜெரிமானத்துக்கும், இது வாசனைக்காக ஏலக்காயும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோங்க. இது இப்படி லைட்டாக ரொம்ப கருகிராமல் கலர் கலர் நல்லா சூடு ஏறுற மாதிரி நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணுறதுக்காக நல்லா இந்த ஒரு பச்சை வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும். நம்ம பாதாம் பால் சாப்பிடையில நம்ம மணமாக இருக்கிறதுக்காக நம்ம லைட்டாக இப்போ வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏறிடுச்சுங்க. இப்போ லைட்டாக அந்த கலர் மாற டயத்தில் டக்குன்னு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறும் நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் நம்ம மிக்சியில் சேர்த்துடலாம். நல்லா பவுட்ரை நைஸ் பவுடரை அரைச்சிக்கணும். இப்போ அதை கூட நம்ம வந்து கஸ்டர்ட் பவுட்ரு இருந்தால் கொஞ்சம் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து அவ்வளோ வாசனையாக வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் நம்ம பாலில் கலந்து குடிக்கையில். இப்போ கஸ்டர்ட் பவுடர் இல்லாதவங்க நான் இப்போ இதில் கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன்லேருந்து நான் மூணு ஸ்பூன் வரையும் நான் சேர்த்துக்கிறேன். கஸ்டர்ட் பவுடர் வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அந்த குடிக்கையில் அவ்வளோதான் இருக்கும். இப்போ கஸ்டர்ட் பவுடர் நான் லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்காக நான் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ கஸ்டர்ட் பவுடர் இல்லாதவங்க நீங்கள் கொஞ்சம் சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சோள மாவும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அடிச்சுட்டு வந்து பார்ப்போம். இப்போ நம்ம வந்து எல்லாமே பவுடர் அரைச்சி எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி நான் எனக்கு இந்த அளவு போதும். நீங்கள் நல்லா நைஸாக தேவைப்பட்டால் நீங்கள் நைஸாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். எனக்கு இந்த அளவு போதும்னு சொல்லி நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் வந்து கூட ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறதா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு டேஸ்ட்டுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவு அடித்து எடுத்தாச்சு. நான் இதுக்கு வந்து தேவையான பால் வந்து நான் இப்போ பாதாம் பால் ரெடி பண்ணுறதுக்கு பால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான நம்ம பவுட்ரு போட்டு இதில் நம்ம கலந்துடலாம். இப்போ நான் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரையும் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை நம்ம வந்து சேர்த்தாச்சுங்க. இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குவோம். இப்போ இது நல்லா நம்ம கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்குறோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம பாதாம் பிசிஞ்சோட ஜல்லினா இப்போ ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ அதில் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்றேன்.
நீங்கள் வந்து கலர் எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ கலர் கம்மியாக தான், நான் லைட் கலர் இருந்தால் போதும்னு சொல்லி நான் எடுத்திருக்கேன் பாதாம் பாலுக்கு. இது வீட்டிலேயே நம்ம வெயிலுக்கு போய் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு அந்த லீவ் டைமில் இது கொஞ்சம் வாங்கி நீங்கள் அடித்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா இது குழந்தைங்க டக்குன்னு கேட்கையில நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது அவ்வளோ ஈஸியாகவும் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து. குழந்தைங்களுக்கு பாதாம் பால் வந்து இது கடையில் போய் நாற்பது முப்பது போட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலேயே இது ரெடி பண்ணிடலாம். நீங்கள் கலர் எந்த அளவுக்கு வேணால் நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நான் இப்போ பால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். கூலிங் இப்போ நம்ம தேவையில்லை. நீங்கள் கலந்து எல்லாமே கலந்து கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே பால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் பாதாம் முந்திரி கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக பிடிக்குங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஜல்லி இந்த கண்டிப்பாக இந்த ஜல்லி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஜல்லி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குளிர்ச்சி தான். இப்போ இந்த பவுட்ரு நீங்கள் ரெடி பண்ணுறதும் டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுட்ரு கஸ்டர்ட் பவுட்ரு இல்லைன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவோட கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் நல்லா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு நிறையா எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். பால் தனியாக கூட நீங்கள் எடுத்தால் கூட. எனக்கு இது வந்து நான் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரிஜினல் கடையில் எப்படி நீங்கள் இந்த பாதாம் பால் கிடைக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்குங்க. நீங்கள் இந்த கஸ்டர்ட் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா. அது இல்லைன்னா சோள மாவு கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து நீங்கள் பாதாம் முந்திரியோடு அடிச்சுக்கோங்க. ஏலக்காய் கொஞ்சம் மிளகு சேர்த்து நான் அடித்து வச்சுருக்கேன். இது செம்மையாக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் வீடியோ பாருங்கள்.